ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லதாங்கி ஒரு முழு நீள திரைப்படத்தில் அம்மம்மா வேடம் பூண்டு நடிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு என்னை அம்மம்மாவை பார்க்க விருப்பம்? அவர்களுக்காகவும், ஈழத்து கலைஞர்களை எத்தனை பேர் ஊக்குவிக்கிறீங்க அவர்களுக்காகவும் தான் இந்த பதிவு. அதாவது பிரகாஷ்ராஜ் என்ற அவற்றை இயக்கத்தில் தனுஷ்ராஜ் என்ற தயாரிப்பாளர், அதே நேரம் அவர் ஹீரோவாக நடித்த விலங்கு தெறிக்கும் அந்த படத்தின் டெய்லர் இப்போ போய்கொண்டிருக்குது யூடியூப்பில். டிஆர்எம் பிக்சர் யூடியூப் என்று அடித்தா அது வந்துரங்கம். நானும் கூடினவரை ஷேர் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். அந்த ஈழத்து கலைஞர்களை ஊக்குவிங்க. அந்த விலங்கு தெறிக்கும் என்ற திரைப்படம் வரும்போது பாருங்க, எல்லாரும் டெய்லரை பாருங்க, பசுமா தூள் கிளப்புது. லதாங்கியே பார்த்துட்டு பிரமிச்சிட்டேன். ஆனால் லதாங்கின்ட்டு அதில் இவ்வளோ தலை தான் தெரியுது. எதுக்கும் பாருங்க, அடுத்தடுத்த இதில் லதாங்கியை கொஞ்சம் காட்டுவார்கள் என்று நினைக்கிறேன். Thank you. விலங்கு தெறிக்கும் அதில் அம்மம்மா பார்த்தீங்களேண்டா, அம்மம்மா ஆக 3 சாரியோடு தான் வாரா. அதே என்னென்னு சொன்னால், ஒரு சாரியோட ஒரு வீட்டில் ஆக்ட் பண்ணிக்க திடீரென்று அங்கே பஸ் மல்லாவி சந்தியில் பஸ் வந்துட்டுது. அதால் விரப்போகுது, அதால் சாரி எல்லாம் மாற்றலாம் வாங்கம்மான்னு சொல்லி அதே சாரியோடு போனதால் திரும்ப அதோட சம்மந்தப்பட்ட காட்சிக்கும் அதே சாரி தானே கட்டணும், ஒன்றும் செய்யலை. இல்லாட்டா நாங்கள் வீட்டிலேருந்து வெளியில் புறப்படைக்க வித்தியாசமாக தானே கொஞ்சம் போவோம் என்ன. ஆனால் அப்படி போக முடியல லதாங்கியால். ஏனெண்டா அந்த ஸ்பொட்டில் பஸ் வருது ரெண்டா போல் அதே சாரியோட போய் பிறகு அதே மெனேண்டு கொஞ்சம் 2-3 காட்சிக்கு ஒரே சாரியாக போச்சு. அது கொஞ்சம் லதாங்கிக்கு கொஞ்சம் இன்னொரு சாரியை கட்டியிருக்கலாமேப்பா. அது நாங்கள் பஸ்ஸில் போய்க்க இப்படியா போகிறதுன்ற ஒரு ஆதங்கம். பேருங்க விலங்கு தெறிக்குமே. ஓகே, அம்மம்மாண்டும் பார்க்காம சும்மா இப்படி களத்தில் எல்லாம் பிடிச்சி என்ன தூக்கி தொந்தரவு செய்கிறாங்களப்பா அந்த படத்தில். எனக்கு அழுகையே வந்துடுது. இப்படி களத்தை பிடிக்கும் அவரை பார்க்கவே இல்லைன்னு பார்க்கவே எனக்கு சும்மா கதிகலங்கிச்சுது. அவர் கிட்ட வரவே அவர்கிட்ட மூச்சு காட்டுப்படவே நான் பயந்து போட்டேன். அப்படி என்றா யோசிச்சு பாருங்க, களத்தை அப்படி ஒரு சிலுப்பி என்ன கொடுமை செய்து இழுத்து கொண்டு போய் எல்லாம் சும்மா போட்டு தாக்குறாங்க. லதாங்கியும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அழகாக வந்ததான் மெல்லிச மறைச்சிட்டேன். என்னடா அந்த கழுத்தை பிடிச்சோன்னு ஒரு மாதிரி போயிட்டது. பாருங்க விலங்கு தெறிக்கும் நல்ல ஒரு படம். அதாவது நீங்கள் ஈழத்தை ஊக்குவிக்கணுமெண்டா நிச்சயமாக எல்லாருமே பார்த்து சூரியன் 4 கோடி வசூல் மாதிரி இவற்றை படம் பெறணும். அதால் நாங்களும் கொஞ்சம் பிரபல்யமாகணும். நாங்கள் இதில் ஃப்ரீயாக தான்.